Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குனாக்கா Salem மாவட்டம் ஆட்டையம்பட்டிங்க. ஆட்டையம்பட்டி பஸ் ஸ்டாண்ட் வந்து ராசிபுரம் மெயின் ரோட்டில் ராமலிங்க ஆஸ்பத்திரிலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்திங்கன்னா மூணு கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க. மூணுமே வந்து ஒவ்வொன்றா என்ன கலெக்ஷன் என்ன ரேட்டுங்கிறத உங்களுக்கு சாரியை ஓப்பன் பண்ணி காமிக்கும் போது ரேட்டு டீட்டெயில் எல்லாம் சொல்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்திங்கனாக்கா வைர ஊசி டைப்பு சாஃப்ட் சில்க்லேயே மீனா ஒர்க்கோடையே வந்துடும் உங்களுக்கு. இதில் மூணு கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கனாக்கா ஜஸ்ட்டு 720 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது ஒரு ராணி பிங்க் கலரு, மீனா ஒர்க் டிசைன் பார்த்திங்கன்னா 1 by 1 வந்துடும். இது பார்டர்லெஸ் சாரீ, பார்டர் வராது. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா 1 by 1 இந்த மீனா ஒர்க் டிசைன் வந்துடும். காப்பர் வித்து க்ரீன் காப்பரில் வந்துடும். முந்தியும் மீனா ஒர்க்கோடையே நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸு கான்ட்ராஸ்டில் வந்துடும். இது உள் சுற்று saree full and full line by line இந்த மாதிரி இருக்கும். புட்டா ஜரிகையும் வந்துடும் மீனா ஒர்க்கோட. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும், குவாலிட்டியும் சரி சாரியும் சரி சூப்பராக இருக்கும். பெஸ்ட்டு ப்ரைஸாக கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 720 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா வெந்தய எல்லோ கலர் சாரீ, வெந்தய கலர் சாரீ. இதுவும் சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா லைன் பை லைன் இந்த மாதிரி மாங்காய் ஒர்க் போட்டு மீனா ஒர்க்கோடையே வந்துடும். இந்த லைன் பை ஜரிகையும் வந்துடும். இதுவுமே பார்டர்லெஸ்ஸு. முந்தி பார்த்திங்கன்னா பாட்டில் கிரீன் கலரில் மீனா ஒர்க்கு, ஜரிகை ஒர்க்கு, முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுற்று சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி இருக்கும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் தாராளமாக எல்லாருமே வியர் பண்ணலாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு 720 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். மீனா ஒர்க் சாரீ வைர ஊசி டைப்பு. மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டுற சாரீஸ் எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில், அமௌண்ட் டீட்டெயில் அனுப்பி விட்டுருவோம். இதுதான் ஆனியன் பிங்க். இதுவுமே borderless. Saree full and full பார்த்திங்கன்னா இந்த லைன் பை லைன் ஜரிகை பத்து பட் இந்த மாங்காய் ஒர்க்கு மீனா ஒர்க் டிசைன் வந்துடும். முந்தி பார்த்திங்கன்னா மீனா ஒர்க்கோடைய ஜரிகை ஒர்க்கு பாட்டில் க்ரீன் கலரில் முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது ஒரு சுற்று சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு 720 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுக்குறோம். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வைர ஊசி டைப்லேயே மீனா ஒர்க் சாரீ. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ வீடியோவில் காட்டுற கலெக்ஷன்ஸ் தாங்க இருக்குது. அதனால் வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, மறுபடியும் கிடைக்காது. இது பார்த்திங்கன்னா க்ரீன் கலர், இதுவுமே saree full and full இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் வந்துடும். மீனா ஒர்க்கோடைய பார்டர்லெஸ் saree. முந்தி நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலரில் மீனா ஒர்க்கு, ஜரி ஒர்க்கு. முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து saree full and full இந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டிசைன் கொண்டு வந்திருக்கோம். பெஸ்ட்டு ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 720 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெக்ஸோனா க்ரீன், டார்க் க்ரீன்லேயே வரும். ரெக்ஸோனா க்ரீன்லேயே வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்சிங்காக தெரியும், ஆனால் நேரில் இன்னும் கலர் சூப்பராகவே இருக்கும். இது பார்த்திங்கன்னா முந்தி நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் full and full Meena work, ஜரிகை work வந்துடும். ப்ளவுஸ் பார்த்திங்கனாக்கா கான்ட்ராஸ்டில் வந்துடும். ப்ளைன் ப்ளவுஸு, முந்தி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். இது உள் சுற்று saree full and full இந்த மீனா ஒர்க் டிசைன் வந்துடும். இதுவுமே பார்டர்லெஸ் saree தான். கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். ரிச் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. பெஸ்ட்டு ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 720 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வீடியோவில் காட்டுற sarees பார்த்திங்கன்னா எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம் தாராளமாக. இந்த saree தேன் கலர் saree. இதில் பார்த்தீங்கன்னாக்கா saree full and full இந்த மாதிரி வைர ஊசி டைப் வந்துடும். நல்ல ஒரு பெரிய பார்டராகவே ஜரிகை ஒர்க்கோடு கொடுத்துருக்கோம். மீனா ஒர்க் தாங்க எல்லாமே. முந்தியும் நல்ல ஒரு மீனா ஒர்க்கோட ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். காப்பர் ஜரிகை வித் சில்வர் ஜரிகை. முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். நல்ல ஒரு மெரூன் கலரில் இருக்கும் முந்தி. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். கைக்கு கரை வந்துடும். இது ஒரு சுற்று saree full and full one by one இந்த டிசைன் வந்துடும் மீனா ஒர்க்கோடைய. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா பார்டர் கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். வேணுன்றவங்க டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. வெறும் 720 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ காட்டின மீனா ஒர்க் saree வைர ஊசி டைப் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 720 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா சில்க் காட்டன் saree. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலர் saree. வீடியோக்கு கொஞ்சம் கலர் சேஞ்சிங்காக தெரியும், நேரில் இன்னும் சூப்பராக டக்கராகவே இருக்குங்க. கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்குது. சில்க் காட்டன் சாரீங்க. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் ஒன் பை ஒன் வந்துடும். எல்லாமே த்ரெட்டுங்க. நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்கும். த்ரெட்டில் வந்திருக்கும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்டில் த்ரெட்டில் வந்துடும். முந்தியும் த்ரெட்டில் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சாரீ கலர்லேயே வந்துடும். சேம் கலரே வந்துடும் எல்லாமே. வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்சிங்காக தெரியும். இதனால ஒரு க்ரீன் கலர். ஃபோட்டோ அனுப்புகிறோம் உங்களுக்கு ஓப்பன் பிக்கு, அதில் கூட நீங்கள் பார்த்துட்டு கூட சூஸ் பண்ணுங்கள். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. Saree one by one lines full and full வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டு, முந்தியும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் நேவி ப்ளூ கலர்லேயே கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு சாஃப்ட் சில்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோங்க. ஜஸ்ட் 520 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இதே மாடல் பேட்டர்ன் தான் இந்த ரெண்டு கலர் சாரியுமே. இப்போ பார்த்தது வந்து க்ரீன் கலருங்க. இது வந்து ஒரு கடல் ப்ளூ கலர். இதனுடைய ஓப்பன் பிக் வேணும்னாக்கா இது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். வீடியோவில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்சிங்காக இருக்குங்க, ஆனால் நேரில் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு ரெக்ஸோனா டார்க் க்ரீன் கலர். இதுவுமே ஓப்பன் பிக்கு உங்களுக்கு அனுப்புகிறோம். இதே பேட்டர்ன் தான். உங்களுக்கு ஓப்பன் பிக் வேணும் அப்படின்னாக்கா இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புவோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 520 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு all silk saree, full and full ஜரிகை work வரும். இது பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரிகை ஒர்க் எல்லாமே. பார்டருமே நல்ல ஒரு கோர்வை பார்டரு, கோர்வை பார்டர்லேயே கோல்டு ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். இதனுடைய ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா 3000க்கு மேலே போகுங்க. நம்ம ஆஃபர் ப்ரைஸாக ஜஸ்ட்டு 850 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு sandal colour, half white colour saree பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் சாரீங்க கலரு. முந்தியும் பார்டரும் கான்ட்ராஸ்ட் வந்துடும். ஏன் இந்த விலைக்கு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸ் விட்டுருச்சுங்க. அதனால பாபின் வெயிட், ஜரிகை வெயிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸ் விட்டுருச்சு. அதனால ஜரிகை பார்த்தீங்கன்னா அங்கங்கே இங்கே எலும்பி இருக்கிற மாதிரி லைட்டாக இருக்கும். அதுவுமே வாஷிங் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சு. இப்போ வாஷிங் பண்ண வாட்டி அதுவுமே தெரியலைங்க, சூப்பராகவே இருக்கும். அதுக்காக தான் இந்த ரேட்டு. ஜஸ்ட்டு 850 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. ஆனால் saree full and full fresh piece தாங்க. இது டேமேஜ்லாம் இல்லை, இந்த வெயிட் லூஸ் விட்டனால தான் இப்படி இருக்குது. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. Saree full and full fresh piece தான். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெந்தய கலர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஜரிகை ஒர்க்கு வந்துடும். கோல்டன் ஜரிகை ஒர்க்கு. நல்ல ஒரு பட்டு சில டைப்லேயே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு 850 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இப்போ வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தாங்க இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம்.
Full and full zari work saree offer ப்ரைஸாக கொடுக்குறோம். ஜஸ்ட் 850 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர். இதுவுமே கோல்டன் ஜரி தான். கோர்வை பார்டர் வரும். கோல்டன் ஜரிகை ஒர்க்கு, கோர்வை பார்டரு, கான்ட்ராஸ்ட்டு எல்லாம் வந்துருங்க. முந்தி பார்த்தீங்கன்னா பார்டர் கலர்லேயே வந்துடும். நல்ல ஒரு வெந்தய கலரில். கீழ் பக்கம் நல்ல ஒரு பெரிய பார்டராகவே கோர்வை பார்டர் வந்துடும். இதுலேயுமே மயில் டிசைன் போட்டிருக்கோங்க. உங்களுக்கு நல்லா வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் மயில் டிசைன் போட்டிருக்கு. மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து golden zari work, design work வந்துடும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மிஸ்டேக்கே இல்லைங்க. இந்த ஒரு லூஸ் விட்டனால தான், அந்த வெயிட் லூஸ் விட்டனால ஜரிகை மட்டும் இப்படி இருக்கும். அதுவுமே அங்கங்கே தான் இருக்கும். மற்றபடி சாரீ ஃப்ரெஷ் பீஸ் தான். ஆஃபராக கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த விலைக்கு கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 850 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். சாரீ நல்லா பட்டு சீலை டைப்லேயே இருக்கும். நிஜமாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இப்போ வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க டப்பு டப்புன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ சூப்பராகவே இருக்கும். வெறும் 850 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா க்ரீன் கலர். இதுவுமே வீடியோவில் கொஞ்சம் கலர் சேஞ்சிங்காக தெரியும், நேரில் இன்னும் அட்டகாசமாகவே இருக்கும். ரெக்ஸோனா க்ரீனுங்க. இதுவுமே கோல்டன் ஜரி ஒர்க் தான். பார்டர் கலர்லேயே உங்களுக்கு முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். நல்ல ஒரு வெந்தய கலரில் ஃப்ளவர் டிசைன். கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டர். இதுலேயுமே மயில் டிசைன் வருது. மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டர் வரும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த லீஃப் டிசைன் ஒர்க்கு, ஜரி ஒர்க் வந்துடும் கோல்டன் ஜரியில். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு ஜஸ்ட்டு 850 ப்ளஸ் கொரியர் charge மட்டும்தாங்க. வீடியோவில் காட்டின 3 சாரீ கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு கமெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா குரூப் லிங்க் அனுப்பியிருக்கோம். குரூப்பில் நிறைய ஆஃபர் சாரீஸ் போடுவோம். நீங்கள் அதில் சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணாதவங்க, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.